आत्मिक स्थिति में रहने का अभ्यास करो, अंतर्मुखी बनो. ஆன்மீக நிலையில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள், உள்நோக்கு முகமுடையவராக ஆகுங்கள். जब सेवा की स्टेज पर जाते हो तो ये अनुभव होना चाहिए कि ये आत्माएं बहुत समय के अंतर्मुखता की रूहानियत की गुफा से निकलकर सेवा के लिए आई हैं। எப்போது சேவையின் மேடையில் நீங்கள் செல்கிறீர்களோ அப்போது மற்றவர்களுக்கு இந்த ஆத்மாக்கள் நீண்ட காலம் உள்நோக்குத்தன்மையின் ஆன்மீகத்தன்மையின் குகையிலிருந்து வெளிப்பட்டு சேவைக்காக வந்திருக்கிறார்கள் என்று தோன்ற வேண்டும். தபஸ்வி ரூப் திகாய் தே. உங்களது தவத்தின் திருவுருவம் தென்பட வேண்டும். பேஹத் கே வைராகிய கி ரேகாய் சூரத் சே திகாய் தே. உங்களது தோற்றத்திலிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகியத்தின் ரேகைகள் தென்பட வேண்டும். ஜித்னா ஹி அதி ருஹாப் உத்னா ஹி அதி ரஹம். எந்தளவிற்கு உங்களிடம் அதிகமான பெருமிதம் இருக்கிறதோ அந்த அளவிற்கு அதிகமான இரக்கமும் இருக்க வேண்டும். ஐசி சர்வீஸ் கா அபி சமை ஹே. இப்போது அப்படிப்பட்ட சேவைக்கான நேரமே ஆகும். ஓம் சாந்தி.